விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் என்ற தொடரில் நடித்ததன் மூலம் அறிமுகமானவர்தான் நடிகை நிஷா. இதனைத் தொடர்ந்து பிரபலமான இவர் விஜய் டிவியில் நெஞ்சம் மறப்பதில்லை என்ற தொடரில் நடித்தார். பின்னர் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான தலையணை பூக்கள் என்ற தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்றார். பின்னர் நடிகர் கணேஷ் வெங்கட்ராமனை கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நிஷா திருமணமும் செய்து கொண்டார். இவர்களுக்கு சமைரா என்ற அழகிய மகள் உள்ளார். திருமணத்திற்கு பிறகு நிஷா குழந்தை, குடும்பம் என செட்டில் ஆகிவிட்டார். இவரது கணவர் கணேஷ் வெங்கட்ராமன். அவர் தமிழ் சினிமாவின் பல முக்கிய கதாபாத்திரங்கள் நடித்துள்ளார். மேலும் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியின் இறுதி வரை சென்று ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு பிரபலமடைந்தார். இவர்களுக்கு சமைரா ஒரு நல்ல மகளாகவும் உள்ளார். ஆரம்பத்தில் டிவி தொலைக்காட்சிகளிலும் மாடல் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டுதான் கணேஷ் வெங்கட்ராமன் இருந்தார். இப்போது ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான நடிகையாக nisha ganesh வெறும் உள்ளாடையுடன் இருக்கும் சில புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அட, சீரியலில் இவ்வளோ ஹோம்லியாக இருந்துட்டு ஒரு நல்ல மனிதரை கல்யாணமும் பண்ணிக்கிட்டு இப்படி வெறும் அரையும் குறையுமா இருக்கிற பெட்ரூம் ஃபோட்டோவை பார்த்து ரசிகர்கள் ஷாக்காகி தான் இருக்காங்க. இது எப்படி வெளியிட்டப்பட்டதுன்னு ஒரே குழப்பத்தில் இருக்காங்க இவருடைய ரசிகர்கள். இதை பற்றி நிஷாவும் எந்த விதமான ஒரு அறிவிப்பும் இல்லை. இது ஒருவேளை பழைய ஃபோட்டோவாக இருக்குமோ என்னமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவங்களுடைய இப்போ உள்ள தோற்றம் கிடையாது இது. இது ஒரு ஐந்தாறு வருடத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோவாக இருக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பார்த்து இவருடைய ரசிகர்கள் அனைவருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஃபோட்டோவை பார்த்துங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.